அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கனடாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை நிறுத்துவதாக அறிவித்ததை தொடர்ந்து ஒன்டாரியோ முதல்வர் டக் ஃபோர்ட் தனது பதிலை வெளியிட்டிருக்கின்றார். கனடா மற்றும் அமெரிக்கா நண்பர்களும் அண்டை நாடுகளும் கூட்டாளிகளும் என்று பல பரிமாணங்களை கொண்டுள்ளது. கடவுள் கனடாவையும் அமெரிக்காவையும் ஆசீர்வதிக்கட்டும் என்று பதிவிட்டார். எனினும் ஒன்டாரியோ அரசு ரொனால்ட் ரீகனின் குரல் வீடியோவை தவறாக பயன்படுத்தி பொய்யான விளம்பரம் ஒன்றை வெளியிட்டுள்ளது எனவும், இதனால் கனடாவுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளும் உடனடியாக நிறுத்தப்படுவதாகவும் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். இந்த விளம்பரம் எழுபத்தைந்து மில்லியன் டாலர் செலவில் அமெரிக்காவின் முக்கிய தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பப்பட்டு ட்ரம்பின் ஆதரவாளர்களை சென்றடைய முயன்றதாக ஒன்டாரியோ முதல்வர் ஃபோர்ட் கூறியிருந்தார். அந்த உரை தவறாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ அரசாங்கம் இதற்கு அனுமதி பெறவில்லை என்று ரொனால்ட் ரீகன் அறக்கட்டளை தெரிவித்துள்ளது. இந்த நெருக்கடிக்கு நடுவே கனடிய பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்காவுடன் இரும்பு, அலுமினியம், ஆற்றல் துறைகள் குறித்த பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகின்றார். அமெரிக்கா தற்போது துறை அடிப்படையில் பேச்சுவார்த்தை நடத்துகிறது. நாம் குறிப்பிட்ட துறைகளில் முன்னேற்றம் காண்கின்றோம் என்று தெரிவித்திருந்தார்.